வணக்கம். சின்ன வயசுலிருந்தே நமக்கு ஒரு விஷயம் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், கஷ்டப்படுறவங்கள பார்த்தா ஓடி போய் காப்பாத்தணும்னு. ஒருவேளை நாம முடியாதுன்னு சொல்லிட்டா நம்மள சுயநலவாதின்னு முத்திர குத்திடுவாங்களோ, இல்ல இரக்கமில்லாதவன்னு சொல்லுவாங்களோன்னு நமக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. நாம கருணைன்னு நினைச்சு செய்யற ஒரு உதவி இன்னொருத்தரோட வளர்ச்சியே தடுக்குதுன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, இதுதான் உண்மை. சில நேரங்கள்ல நாம ஒருத்தருக்கு உதவி செய்யாம சும்மா விலகி நிக்கிறது தான் நாம அவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியா இருக்கும். வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்க முயற்சி பண்ணுது. நாம குறுக்க போய் அவங்க அந்த பாடத்தை கத்துக்க விடாம தடுத்துடுறோம். அதனால இன்னைக்கு நம்மளோட சக்தியை உறிஞ்சிற, நம்ம நல்லெண்ணத்தையே தப்பா பயன்படுத்துற 7 வகையான மனிதர்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவோட நோக்கம் அவங்கள குறை சொல்றதோ குத்தம் சொல்றதோ இல்லைங்க. மாறாக நம்மளோட விலை மதிப்பில்லாத நேரத்தையும் சக்தியையும் மன அமைதியையும் நாம எப்படி பாதுகாத்துக்கணும், அதே சமயம் மத்தவங்க அவங்களுக்கான பாடங்களை தெரிஞ்சுக்க எப்படி நாம இடம் கொடுக்கணும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம தமிழ் மோட்டிவேஷனல் நண்பன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆற்றலை உறிஞ்சும் 7 வகை மனிதர்கள். ஒன்றாம் வகை, நிரந்தர சோம்பேறிகள். உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்படுற ஒருத்தருக்கும் முயற்சி பண்ணவே மறுக்கிற ஒருத்தருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. இத நாம சரியா புரிஞ்சுக்கணும். உண்மை என்னன்னா, இவங்க நம்ம பாரத்தை வேற யாராவது சுமக்கணும்னு மனசுல முடிவு பண்ணிட்டாங்க. இத நாம ஒரு அழகான உதாரணத்தோட சொல்லலாம் பாருங்க. கஷ்டப்படுறவரு நீங்க கொடுக்கிற உதவிய ஒரு ஏணி மாதிரி பயன்படுத்தி மேல ஏறி வந்துருவார். ஆனா இந்த சோம்பேறி உங்க உதவிய ஒரு ஊஞ்சல் மாதிரி பயன்படுத்தி அதுலயே படுத்து தூங்கிடுவாரு. அவங்க கிட்ட எப்பவுமே எனக்கு டைம் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லைன்னு ஏதாவது ஒரு ரெடிமேட் காரணம் இருக்கும். நீங்க ஒரு தடவை அவங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அவங்க செய்ய வேண்டிய வேலையும் நீங்களே சுமக்க ஆரம்பிச்சிடுறீங்க. இப்படி நீங்க செய்யறதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்க தன்னம்பிக்கையையும் நம்மளாலையும் முடியும்னு அவங்க கண்டுபிடிக்க வேண்டிய அந்த முக்கியமான நேரத்தையும் அவங்க கிட்ட இருந்து தட்டி பறிக்கிறீங்க. சோம்பேறிகள் கிட்ட இருந்து நம்ம சக்தியை பாதுகாத்துக்கிறது ஒரு சவால்னா, அடுத்த வகை மனுஷங்க நம்ம நல்லெண்ணத்தையே கேள்விக்குள்ளாக்குவாங்க. அவங்க தான் இரண்டாம் வகை, நன்றி உணர்வே இல்லாதவங்க. உதவி செய்யறது நம்மளோட கடமைன்னா ஒரு நன்றி சொல்றது அவங்களோட கடமை இல்லையா? ஆனா சில பேருக்கு நீங்க எவ்வளவு பெரிய உதவி செஞ்சாலும் அதை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. நீங்க உங்க நேரத்தை, பணத்தை, சக்தியா அவங்களுக்காக கொடுப்பீங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன நன்றி கூட வராது. அவங்க மனசுல நீங்க செய்யற உதவி அவங்களோட உரிமைன்னு நினைப்பாங்க. இதுல ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னா, நீங்க எவ்வளவு அதிகமா அவங்களுக்கு செய்றீங்களோ அவ்வளவு கம்மியா அவங்க உங்களை மதிக்கிறாங்க. அவங்க கண்ணுக்கு உங்க கருணை தெரியாது, உங்க பலவீனம் மட்டும்தான் தெரியும். இப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க உதவி செய்யறது அடியாளமில்லாத ஒரு பள்ளத்துல தண்ணி ஊத்துற மாதிரி. அது எப்பவுமே நிரம்பவே நிரம்பாது. இவங்க கிட்ட இருந்து நம்ம காப்பாத்திக்கிறது கூட கொஞ்சம் ஈஸி தான். ஆனா தங்களோட கர்வத்தையே கவசமா போட்டிருக்கிறவங்கள நாம என்ன பண்றது? அவங்க தான் மூன்றாம் வகை, திமிரு பிடிச்சவங்க. எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிற இந்த ஆட்களுக்கு உண்மையிலேயே உங்க உதவி தேவைப்படாதுங்க. உங்க அங்கீகாரம் மட்டும்தான் தேவைப்படும். அவங்க ஏற்கனவே எடுத்த முடிவுக்கு நீங்க ஆமான்னு சொல்லணும், அவ்வளோதான். அவங்க கர்வம் அவங்க செஞ்ச தப்பை ஒத்துக்கவே விடாது. நீங்க ஏதாவது ஒரு அறிவுரை சொன்னீங்கன்னா உங்களை தப்பா பேசுவாங்க, இல்லைன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு உங்களால உதவவே முடியாது. எப்போ அவங்க தலைக்கணம் உடைஞ்சு அவங்களே போய் பலமா அடிபட்டு ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நமக்கு உதவி தேவைன்னு உணர்றாங்களோ அது வரைக்கும் அவங்க திருந்த மாட்டாங்க. தெரியாம தப்பு செய்யறவங்களுக்கு கூட நாம உதவலாம். ஆனா எல்லாம் தெரிஞ்சே தப்பு செய்யறவங்களுக்கு உதவுறது ரொம்ப ஆபத்து. அவங்க தான் நான்காம் வகை, தெரிஞ்சுக்கிட்டே தப்பு செய்யறவங்க. நாம எல்லாருமே தவறு செய்வோம். ஆனா இவங்க அப்படி இல்ல. தாங்கள் செய்யறது தப்புன்னு தெளிவா தெரிஞ்சே செய்வாங்க. பொய் சொல்றது, ஏமாத்துறது, மத்தவங்கள காயப்படுத்துறதுன்னு எதுக்காகவும் வருத்தப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நபருக்கு நீங்க உதவி செஞ்சா நீங்களும் அவங்க தப்புல ஒரு கூட்டாளியா ஆயிடுறீங்க. நீங்க கொடுக்கற பணத்தையும் சக்தியும் வச்சு அவங்க திருந்த மாட்டாங்க. இன்னும் 4 பேருக்கு கெடுதல் பண்ணத்தான் பயன்படுத்துவாங்க. ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, இருட்டுக்கு வெளிச்சம் போடுற வேலையை நாம செய்யக்கூடாது. தவறுகள்ல இருந்து பாடங்கத்துக்கோ மறுக்கிறவங்க இன்னொரு வகை இருக்காங்க. அவங்கள பத்தியும் நாம தெரிஞ்சுக்கணும். ஐந்தாம் வகை, திருத்தவே முடியாதவங்க. இங்க முட்டாள்னா புத்தி இல்லாதவங்கன்னு அர்த்தம் இல்ல, கத்துக்க மறுக்கிறவங்கன்னு அர்த்தம். இவங்க திரும்ப திரும்ப ஒரே தப்ப செய்வாங்க. எந்த ஆலோசனையையும் கேட்க மாட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு உங்ககிட்ட ஓடி வருவாங்க. உங்க மனசு இறக்கப்பட்டு காப்பாத்துவீங்க. ஆனா அடுத்த வாரமே திரும்பவும் அதே தப்பான பழக்கத்துக்கு போயிடுவாங்க. இவங்களுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை இருக்கு. இவங்களை காப்பாத்த நீங்க குதிச்சீங்கன்னா இவங்க உங்களையும் சேர்த்து அமுக்கிடுவாங்க.
நேரடியா நம்மள சிக்கல்ல மாட்டி விடுற இவங்கள விட மறைமுகமா நம்ம உணர்ச்சிகளோட விளையாடுறவங்க ரொம்ப ஆபத்தானவங்க. அவங்க தான் ஆறாம் வகை, தந்திரமா பயன்படுத்துறவங்க. இந்த லிஸ்ட்லேயே இவங்க தான் ரொம்ப ஆபத்தானவங்க. ஏன்னா இவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க உங்க உணர்ச்சிகளோட விளையாடுவாங்க. குற்ற உணர்ச்சியை தூண்டி காரியத்தை சாதிச்சுப்பாங்க. எனக்கு நீ மட்டும்தான் இருக்க, நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி உங்களை ஒரு ஹீரோ மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருவாங்க. ஆனா நீங்க எப்ப முடியாதுன்னு சொல்றீங்களோ அந்த நிமிஷம் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த இலக்கை தேடி போயிடுவாங்க. இறுதியா எல்லாமே தெரிஞ்சும் மாறவே மாட்டேன்னு அடம்பிடிக்கிறவங்க இருக்காங்க. அவங்க தான் ஏழாம் வகை, திருந்த மறுக்கிறவங்க. இவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். ஆனா நல்லதை செய்ய மறுப்பாங்க. நீங்க சொல்ற அட்வைஸை எல்லாம் தலையாட்டி கேட்பாங்க, சரி சரின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க அந்த பக்கம் திரும்பின அடுத்த நிமிஷம் பழையபடி அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கிட்ட நீங்க கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விதி இதுதான். அவங்க மாறணும்னு அவங்க நினைக்கிறத விட நீங்க அதிகமா நினைக்க கூடாது. அப்படி நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கடைசியில நீங்க தான் சோர்ந்து போயிடுவீங்க. இந்த 7 வகையினரையும் பார்த்த பிறகு உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? பதில்: பகுத்தறிவு கூடிய கருணை. நாம இரக்கமே இல்லாம மாறிடணுமா? யாருக்குமே உதவி செய்யக்கூடாதா? நிச்சயமா இல்ல. நாம கத்துக்க வேண்டியது இரக்கமின்மை இல்ல, பகுத்தறிவு. அதாவது யாருக்கு உதவி தேவை, யாருக்கு பாடம் தேவைன்னு பிரிச்சு பார்க்கிற பக்குவம். உண்மையான உதவிக்கும் தேவையில்லாத சுமைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கை தூக்கி விடுறதுங்கிறது வேற, இலவசமா சவாரி கொடுக்கறதுங்கிறது வேற. உண்மையிலேயே கஷ்டப்படுறவனுக்கும் ஒரே இடத்துல சிக்கிக்கிட்டு இருக்கிறவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். உண்மையான கருணைங்கிறது வேற, ஒருத்தரோட தப்புக்கு துணை போறதுங்கிறது வேற. உண்மையான கருணைங்கிறது சில நேரங்கள்ல நாம 2 அடி பின்னாடி வந்து அவங்க செஞ்ச தப்போட விளைவுகளை அவங்களே சந்திக்க அனுமதிக்கிறது தான். ஏன்னா அப்போதான் மனுஷங்க நிஜமாவே பாடம் கத்துக்கிறாங்க, உண்மையா வளர்றாங்க. முடிவுரை மற்றும் அடுத்த கட்டம். நண்பர்களே, உங்க சக்தியும் உங்க நேரமும் ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. அதை எங்க முதலீடு செய்யறோங்கிறதுல நாம புத்திசாலித்தனமா இருக்கணும். எல்லாரும் உங்க உதவிக்கு தகுதியானவங்க இல்ல. சில நேரங்கள்ல விலகி நிக்கிறது கொடுமை இல்ல, அதுதான் புத்திசாலித்தனம்.
ஒரு கணம் அமைதியா இருந்து ஆழமா சிந்திங்க.
கோபத்தோட இல்ல, வெறுப்போட இல்ல.
அந்த அமைதி தான் உங்களை உணர்ச்சிகளிலிருந்து பிரித்து தெளிவோட பகுத்தறிவோட முடிவெடுக்க உதவும்.
ஆனா சில நேரங்கள்ல விலகி நிக்கிறது தான் நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய அன்பு.
அதுதான் உங்களை வருத்தப்பட வைக்கும் முடிவுகள்ல இருந்து காப்பாத்தும்.
புரிதலோட விலகி நில்லுங்க. உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அமைதியா சிந்திச்சு நிதானமா எடுக்கும் முடிவுகள் தான் நிச்சயமா உறுதியானதும் நீண்டகால நன்மை தரக்கூடியதுமா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு உதவியா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த மாதிரி மனிதர்களை சந்திச்சிருக்கீங்களா?
பத்தாவதாக, மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிக்கிற தருணம்.
உங்க அனுபவத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
சில நேரங்களில் துக்கத்துல இருக்கும் ஒருவருக்கு வார்த்தைகள் தேவையில்லை.
அடுத்த வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல்ல இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கு, அதையும் செக் பண்ணி பாருங்க.
அவர்களுக்காக அமைதியா அருகில் இருப்பதுதான் மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். நாம் பேசுற ஆறுதல் வார்த்தைகள் சில நேரங்களில் தவறா புரிஞ்சிக்கப்படலாம் அல்லது அவர்களுக்கு இன்னும் காயப்படுத்தும் மாதிரி தோன்றலாம்.
நன்றி.
ஆனா நம்ம அமைதியான இருப்பு அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்ச்சியை தரும். உதாரணத்துக்கு, யாராவது துக்கத்துல இருக்கும்போது நீங்க நிறைய பேச வேண்டியதில்ல அல்லது அறிவுரைகள் சொல்ல வேண்டியதில்லை. சில நேரங்களில் வெறும் அருகில் இருப்பதோ, காது கொடுத்து கேட்பதோ அல்லது அவர்களின் கையை பிடிப்பதோ போதும். அந்த சிறிய அமைதியான செயல் நான் உன்னோட இருக்கேன்னு சொல்லும் மிக வலிமையான மொழி. உங்க அந்த அமைதி தான் அவர்களின் துயரத்தை பங்கிட்டுக் கொள்கிறது. அதுதான் உண்மையான மனித உறவை உருவாக்கும். அது உங்க அன்பையும் ஆதரவையும் வார்த்தைகளை காட்டிலும் ஆழமா வெளிப்படுத்தும். இப்போ வர முடிவுரைக்கு, இந்த 10 இடங்களிலும் அமைதியா இருக்க எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம். மௌனம் என்பது வெறும் பேச்சில்லாம இல்ல, அது ஒரு கலை, அது ஒரு பயிற்சி. இந்த சத்தமா இருக்கும் உலகத்துல அமைதியா இருக்க கற்றுக்கொள்வது ஒரு சவால் தான். ஆனா அதுக்குள்ளதான் பெரிய பலன்களும் இருக்குது. மௌனம் என்பது ஆழ்ந்த சிந்தனையும் கவனமான பார்வையும் உள் அமைதியையும் காட்டும் ஒரு சக்தி. இந்த மௌனத்தை உங்க வாழ்க்கையில சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்க மன அமைதி கூடும், உறவுகள் வலுப்படும், முடிவெடுக்கும் திறன் வளர்ந்துடும், வாழ்க்கைய ஒரு புதிய திசையில மாறும். நீங்க ஒரு நிதானமான, புத்திசாலியான, சக்தி வாய்ந்த மனிதரா உருவெடுப்பீங்க. இன்றைய இந்த 10 இடங்களிலும் அமைதியா இருக்க முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மௌனத்தின் சக்தி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு இனிய பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.